பயிர்களில் பூச்சிகள் மற்றும் நோய் தாக்குதலை ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்துவது ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. ஆனால் பயிர்களில் பூஞ்சை, பாக்டீரியா மற்றும் வைரஸ் நோய்களை மட்டும் ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்துவது ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை. ஆகவே ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையின் ஒரு பகுதியே ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை. ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை முறையில் முதலில் பூச்சிகள் மற்றும் நோய்களால் ஏற்பட்டிருக்கும் சேதங்களை அறிந்து சேதத்தின் அளவை பொறுத்து அவற்றை கட்டுப்படுத்தும் முறைகளை தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஆனால் ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை முறையில் பயிர்களுக்கு ஏற்படும் நோய்களை மட்டும் அறிந்து அவற்றை கட்டுப்படுத்தும் முறைகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. பூச்சிகள் மற்றும் நோய்களை கட்டுப்படுத்த உழவியல் முறை, இயற்பியல் முறை, இயந்திர முறை, உயிரியல் முறை மற்றும் ரசாயன முறைகள் பின்பற்றப்படுகிறது. உழவியல் கட்டுப்பாட்டு முறையில் பயிர் சுழற்சி, சரியான பயிர் இடைவெளி, சேதமான செடிகளை அகற்றுவது போன்ற முறைகளை பயன்படுத்தி நோய்கள் பரவாமல் தடுக்கப்படுகிறது. இயற்பியல் முறையில் வெப்பம், ஈரப்பதம் போன்ற பௌதீக அமைப்புகளை பயன்படுத்தி பூச்சி மற்றும் நோய்களை கட்டுப்படுத்தப்படுகிறது. இயந்திர கட்டுப்பாட்டு முறையில் பொறிகளை நிறுவுவது மூலம் பூச்சிகள் கட்டுப்படுத்தப்படுகிறது. உயிரியல் கட்டுப்பாட்டு முறையில் பூச்சிகளை உண்ணும் எதிரி பூச்சிகளை பெருக்குவது, ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ் போன்ற நுண்ணுயிர்களை பயன்படுத்தி நோய்கள் மற்றும் பூச்சிகள் கட்டுப்படுத்தப்படுகிறது. ரசாயன கட்டுப்பாட்டு முறையில் பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சான் கொல்லிகள், களைக்கொல்லிகள், நூற்புழு கொல்லிகள் போன்ற ரசாயன ரசாயனங்களை பயன்படுத்தி நோய்கள் கட்டுப்படுத்தப்படுகிறது.